தமிழர் உணவு என்று ஒரு நூல் இருக்குது. உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் போட்ட புத்தகம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு வகையான உணவுகளை வந்து நம்ம இறைச்சி உணவுகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படிங்கிற செய்தி இருக்குது. இன்றைக்கும் நம்முடைய தேவைகளில் மிக அடிப்படையான ஒரு விஷயம் வந்து இறைச்சி உணவு. இதில் வந்து இது நல்லது கெட்டது, இறைச்சி வந்து மிக கெடுது, வெஜிடேரியன் நல்லது அப்படியெல்லாம் முழுக்க முழுக்க சமூகம் திணித்த ஒரு விஷயம் தானே ஒழிய அறிவியல் திணித்த விஷயம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சில பேர் வந்து வெஜிடேரியனாக சாப்பிட்டா தான் அது வந்து பயங்கர புத்திசாலித்தனம் வரும்லாம் சில பேர் பைத்தியகாரத்தனமாக பேசுகிறாங்க. உண்மையிலே நோபல் பரிசு வாங்கின 99.9% மக்கள் வந்து மாட்டிறைச்சி சாப்பிட்டவங்க தான். ஸோ இறைச்சி வந்து எந்த விதத்திலும் கேடான ஒரு விஷயம் இல்லை. இறைச்சிக்கான தேர்வில் இன்றைக்கு நிறைய அதுக்குள்ளேயும் வணிகம் போய் உட்கார்ந்துருக்கு. நம்ம இன்னைக்கு பிராய்லர் கோழியை எடுத்துக்கலாமே. அதாவது அந்த கோழி வந்து கூவாது, நடக்காது, பறக்காது, ஆனால் அதுக்கு கோழின்னு பேர் வச்சிருக்காங்க, எப்படின்னு தெரியல. அப்படியே வந்து 65-70 நாள் ஒரு பிராய்லருக்குள்ளே வச்சு அடைச்சி அதனுடைய சதைப்பகுதி வீங்க வேண்டும் என்பதற்காக அதுக்கு செலுத்தப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏராளம். அதை விட மோசமான விஷயம், நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைக்கு அடிக்கடி சளி இருமல் பிடிக்குது அப்படின்னா என்றைக்கோ ஒரு நாள் டாக்டர்கிட்ட கூட்டு போவோம். என்னைக்காவது நம்ம சாம்பாரில் அமாக்சிசிலின், ரசத்தில் அசித்ரோமைசின் இதெல்லாம் சேர்த்து தினம் கொடுப்போமா? மாட்டோம். ஆனால் கோழிக்கு கொடுக்கக்கூடிய தீவனங்களில் தினம் ஆன்டிபயோட்டிக் இருக்குது. தினசரி அதில் வந்து எதிர்நுண்ணுயிர் சேர்த்து தான் அதை வளர்க்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த சென்டர் ஃபார் சயின்ஸ் அண்ட் அவங்க தான் உதாரணத்துக்கு சொல்ல வருது. அவங்க வந்து அவங்களும் ஒரு ஆய்வு எழுதியிருக்காங்க. அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் இறைச்சி சாப்பிட்றவங்க இருக்காங்கன்னு வச்சுப்போமே, அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா 52 தடவை ஒரு வருடத்துக்கு இறைச்சி சாப்பிட்டா 52 தடவை ஆன்டிபயோட்டிக் நம்ம கோர்ஸ் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் எடுத்ததுக்கு சமானம்ங்கிறான். அவ்வளவு ரெசிடியூஸ் அதுக்குள்ளே வருது. அப்போ நம்ம தேர்ந்தெடுக்கிற இறைச்சி நல்ல ஒரு நாட்டு இறைச்சியா, நல்ல ஒரு கோழி இறைச்சி, நாட்டுக்கோழிலையும் பிரச்சனை இருக்கு. ஏன்னா அதையும் பிராய்லரில் வளர்க்க ஆரம்பிச்சு வச்சுப்போம். அதனால நமக்கு நேரடியான தேர்விலிருந்து எடுத்துக்கொண்டால் அது ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் நிறைய இறைச்சியை நம்ம இன்னும் நல்லாவே பயன்படுத்தணும். உதாரணமாக காடை பெரிய அளவில் இங்கே பயன்படுத்தப்பட மாட்டேங்குது. காடை இறைச்சியை பற்றி உலகம் முழுக்க பெரிய அளவில் ஆய்வு இருக்கு. காடையினுடைய முட்டை, காடையினுடைய இறைச்சி வந்து மற்ற கோழி இறைச்சியை விட மிகச்சிறப்பாக இருக்கிறது. குயில் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். அது பிரேசிலில், சைனாவில் அங்கெல்லாம் ஏகப்பட்ட ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள சில பிரத்யேகமான சத்துக்கள் வேற எந்த இறைச்சியிலையும் இல்லை அப்படிங்கிற செய்தி இருக்கு. அதனால அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அதில் நிறைய வேலை செய்யணும், நிறைய அதிலிருந்து நல்ல உணவுகளை எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிறது. இறைச்சிகளில் எது சிறப்பான விஷயம்னு எடுத்தால் முதல் விஷயமா மீனை சொல்லலாம். மீன்களில் வந்து இன்றைக்கும் வந்து நம்ம உடலுக்கு தேவையான உடனடியாக கிடைக்கக்கூடிய சத்துக்கள், அந்த DHEA மாதிரியான விஷயம், அப்புறம் ஒமேகா 6 ஒமேகா 3 மாதிரி இந்த நாள்பட்ட நோய்களை தடுப்பதற்கான விஷயங்கள் எல்லாம் மீனில் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதனால் மீன், நண்டு, இறைச்சி, ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி அத்தனையிலும் உடலுக்கு நல்ல விஷயங்கள் இருக்குது. இறைச்சிகளை பதப்படுத்துவதில் நிறைய ரசாயனங்களை போட்டு இன்றைக்கி நிறைய ரெடி டு ஈட் மாதிரி இந்த மாதிரி பர்கரில் உள்ள வச்சு கொடுக்கறது, நேரடியாக இறைச்சியை எடுத்து பதப்படுத்தப்பட்ட இறைச்சி வர்றதில் அதில் அவர்கள் அதை பதப்படுத்துவதற்காக நிறைய ரசாயனங்களை சேர்க்குறாங்க. அப்படி இல்லாமல் நேரடியாக நாம் உடனடியாக எடுக்கப்பட்ட இறைச்சியை பயன்படுத்துறது வந்து அத்தனை ஆபத்து இல்லாமல் உடலுக்கு வந்து கெடுதல் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அதனோட சந்தை வந்து மிகப்பெரிய சந்தைங்கிறதுனால சில நேரங்களில் பயன்படுத்த முடியாத இறைச்சியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்து அது கெட்டு போனதுக்கப்புறம் அதை வந்து பயன்படுத்துகிற ஒரு சம்பவங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பல்வேறு பத்திரிகைகளில் படித்து கொண்டு இருக்கணும். அதனால் நமக்கு பக்கத்தில் இருக்க இறைச்சி கடைகளில் பக்கத்தில் இருக்க இடத்துல இருந்து எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நண்பர்களே. நம் குழந்தைகள் நலமாக இருக்கணும், நம் சகோதரர் நாம் நலமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்முடைய ஒவ்வொரு வேளை உணவுலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். அது சாதாரண தண்ணீராக இருக்கலாம், அது தேநீராக இருக்கலாம், சிற்றுண்டியாக இருக்கலாம், ஒரு சாதாரண மிட்டாயாக இருக்கலாம், இல்லைன்னா காலை உணவாக இருக்கலாம், மதிய உணவாக இருக்கலாம், இரவு உணவாக, எந்த உணவாக இருந்தாலும் நாம் எச்சரிக்கையாக இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து நம்ம இந்த நோய்களினுடைய பிடிகளுக்குள்ளே சிக்காமல் இருக்க முடியும். எல்லாத்த விட ரொம்ப மோசமாக இன்னைக்கு வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் மது. யாரை கேட்டாலும் மது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா மாறிக்கொண்டு இருக்கிறது. நான் 94 95 கிளினிக் போட்ட சமயத்துலலாம் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வருவாங்க. வந்தவுடனே ரெண்டு பேரும் ட்ரீட்மெண்ட்டை பற்றி ஏதோ பேசிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் மட்டும் வருவார். டுக்கு டுக்குன்னு கதை தட்டி உள்ளே வந்து, சார் அவள் கூட இருந்தால் அதான் சொல்லலை, நான் ராத்திரி ராத்திரி லைட்டாக சாப்பிட்ற வழக்கம் உண்டு, நீங்கள் பாட்டுக்கு எதையோ எழுதி கொடுத்து வேலை செய்கிறதும் செய்யாமல் போயிடுச்சுன்னா சிக்கலாயிரும் சார் அப்படிம்பார். அவ்வளோ பயம் இருந்துச்சு. மனைவி வந்து தெரிஞ்சுட்டா பிரச்சனை ஆயிரும், இது ஆயிரும்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்டுட்டு போவார். இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வராங்க. ஒய்ஃப் சொல்கிறாங்க, சார் அவர் சோஷியல் ட்ரிங்கர் சார், அளவாக தான் சாப்பிடுவார் சார், பிஸ்னஸ் சார், என்னமோ பிஸ்னஸில் ஊற்றி கொடுத்தா 30% டிஸ்கவுண்ட்டுன்னு எங்கேயும் போட்டிருக்கானான்னு தெரில, அதனால தான் சார் கொஞ்சமாக எடுப்பார், அதுவும் ஃபாரின் சரக்கு தான் சார், எதுவும் இங்கே லோக்கல் சாராயம்லாம் கிடையாது சார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா வந்து கொண்டே இருக்கிறது நண்பர்களே. இப்போ சமீபத்தில் ஒரு மருத்துவ ஆய்வு நேஷனல், அதாவது பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது மருத்துவ உலகிற்கான ஒரு பைபிள்னு சொல்லக்கூடிய ஒரு மேகசின் அது. அந்த ஜேர்னலில் ஒரு பப்ளிகேஷன் வந்திருக்கு. 13 வருஷம் கோஹார்ட் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. மருத்துவ ஸ்டடீஸ்லேயே இந்த எபிடமாலஜிக்கலாக கோஹார்ட்டாக பண்ணக்கூடிய ஸ்டடீஸ்க்கு மிகப்பெரிய வேல்யூ உண்டு. அதில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ வந்து கொஞ்சமாக குடிப்பியோ நிறைய குடிப்பியோ, தீபாவளிக்கு லீவ் விட்டுட்டு குடிப்பியோ இல்லை தீபாவளி அன்னைக்கு குடிப்பியோ, எவ்வளோ குடித்தாலும் சரி, இல்லை 6% ஆல்கஹால் 40% ஆல்கஹால் என்ன குடித்தாலும் சரி, உன்னுடைய ஈரலின் மரபணுவுக்கு ஈரல் சுருக்க நோய் வருவதற்கான தகவு இருந்ததுன்னா கண்டிப்பாக சிரோசிஸ் வரும். இதுதான் அவங்களோட எவிடன்ஸ். அளவை பற்றியோ என்னைக்கு எடுக்கிறாங்கிறத பற்றியோ எந்த பிராண்டை பற்றியோலாம் கவலை இல்லை. உன் உடம்புக்கு அதற்கான வாய்ப்பு இருந்ததுன்னா 4 மாதத்தில் சங்கு வரலாம், 40 வருஷம் கழித்து சங்கு வரலாம், சங்கு உறுதி. அந்த மாதிரி தான் அவர்கள் அந்த அந்த எவிடன்ஸை சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு மது ஒரு மிகப்பெரிய ஒரு நோயாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்போ கூட 2020 இந்த அடுத்த ஒரு 3 வருஷத்தில் இந்தியாவின் தலை சிறந்த முதல்ல இருக்கக்கூடிய நோய்களில் சக்கரை நோய்க்கு அடுத்து வரப்போகிறது ஈரல் நோய்கள். பெரிய அளவில் ஈரல் நோய் உருவாகிட்டு இருக்கு. இங்கே நடக்கக்கூடிய கூத்தில் அத்தனை பள்ளி மாணவர்களிலிருந்து மதுவுக்கான அடிமைத்தனம் கூடிக்கொண்டே இருக்குது. அதில் ஒரு கல்லூரியில் நான் இதே மாதிரி பேசிகிட்டு இருக்கிறேன். பேசும்போது ஒரு தம்பி ஒருத்தர் டபாலி, சார் சார் ஒரே ஒரு நிமிஷம் அப்படின்னார். என்னப்பா அப்படின்னா, சார் நீங்கள் வந்து இந்த பீஸா பர்கர் இதெல்லாம் வேணாம், நீங்கள் மாற்றா வந்து தினை கம்பு சோளம்னு பாரம்பரியமாக நிறைய சொன்னீங்க. அதே மாதிரி நாங்களும் இனிமேல் விஸ்கி பிராந்தின்னு பன்னாட்டு உணவுகள் பக்கம் போகல, நாங்களே இந்த கல் மொந்தை பட்டசாராயம் வீட்லேயே காய்ச்சுற மாதிரி ஏதாவது அப்படி ஒரு இதாக ஐடியா இருந்தால் சொல்லுங்களேன் சார். பாரம்பரியமாக அதிகமான ஓயாரெல்லாம் குடித்தாங்கெல்லாம் படிச்சிருக்கோமே, நாம் கொஞ்சம் அந்த மாதிரி தேரலோ ஊரலோ கொஞ்சம் எடுக்கலாமே அப்படின்னு கேட்டான். நான் சொன்னேன், அதிகமான ஔவையார் காலத்தில் ஒருத்தன் ஒரு பிள்ளைய லவ் பண்ணணும்னு நினச்சா ஒன்று வாடிவாசலை திறந்து போய் நிற்கணும், இல்லைன்னா எங்கேயாவது ஒரு நடுகளில் போய் இப்படி தூக்கிட்டு நிற்கணும். உனக்கு அதிகபட்சம் லவ் பண்ணால் எவனோ அனுப்பின எஸ்எம்எஸ்ஸை ஃபார்வேர்ட் பண்ணி தானே நீ லவ் பண்ணுறீங்க, அதுவும் சொந்தமாக எழுதுறதுக்கு துப்பு கிடையாது. அப்படி இருக்க உனக்கு வீரங்கிறது இந்த 3 விரலில் தான் இருக்குது. உனக்கு எதுக்குடா கல் தேரல் ஊரெல்லாம், நீ பேசாமல் ஒழுங்காக வீட்டில் உட்காந்து கஷாயம் குடிச்சிட்டு அப்படின்னு சொல்கிறேன் அவன்கிட்ட. அவங்க அதாவது எப்படியாவது குடித்து விட வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் வந்து மிகப்பெரிய அளவில் பெருகிக்கொண்டே இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை நமக்கு இன்றைக்கி ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்காவது ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா செலவில் ஒரு ஸ்டென்ட் வச்சு ஒரு இது பண்ணிட்டோம்னா ஒரு 20 வருஷத்துக்கு நம்ம ஒழுங்காக உணவு இதுன்னு வச்சோன்னா ஒரு பிரச்சனையும் வராது. அதிகபட்சம் 1.5-2 லட்ச ரூபா செலவாகலாம். ஈரலில் ஒரு சுருக்க நோய் வந்துருச்சு அப்படின்னா, லிவர் சிரோசிஸ் இல்லைன்னா HCCன்னு சொல்லக்கூடிய ஹெப்படோசெல்லுலார் கார்சினோமா வந்ததுன்னா அதிகபட்சம் 24லேருந்து 36 மாதங்கள் தான். எந்த மருத்துவத்தினாலும் எந்த துறையினாலும் அதை காப்பாற்ற முடியாது. காப்பாற்ற வேண்டும் என்றால் ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை. ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை எப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சுக்கணும். நமக்கு ஒருவேளை அது மாதிரி ஈரல் கெட்டு போச்சுன்னா யாராவது இறந்த ஒருவர் தன்னுடைய ஈரலை தானமாக கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ, அண்ணன் இப்படி குடிச்சு குடிச்சு வீணாக போயிட்டாக, நம்ம ஈரலில் கொஞ்சம் பிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொந்த தம்பி ஈரலை பிட்டு கொடுக்கணும். ஒரு இட்லியவே பிட்டு கொடுப்பாங்களான்னு தெரியாது. ஈரலை வேலை செய்கிற ஈரலை அந்த தம்பி பிட்டு கொடுத்தா அதுக்கப்புறம் நம்ம ஒரு 48 லட்சம் ரூபாய் செலவு பண்ண தயாராக இருந்தால் 15% உயிர் பிழைக்க வாய்ப்புண்டு.
இப்படி ஒரு சூழல்ல இந்த விஷயம் எதுவுமே தெரியாமல் கள்ளுக்கடையில் மதுக்கடையில் அலையிற கூட்டத்தை பார்க்கும்போது அவ்வளவு வேதனையாக இருக்குது. இன்னொரு விஷயம், பெரியவங்க 45-50 வயசில் இருக்கவங்க நான் வந்து என்றைக்கோ ஒரு நாள் குடிக்கிறேன்னு சொன்னான்னா பைத்தியக்காரத்தனம். நான் குடிக்கிறேன்னா உங்களுடைய பிள்ளை நிச்சயமாக குடிக்கும். அப்பா அம்மா குடிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளை வந்து வேறு ஏதாவது ஒரு சூழலை, நீ 50 வயசில் குடிச்சேன்னா அவன் 15 வயசில் குடிக்க ஆரம்பிச்சிருவான். மது முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டிய பொருள். மதுவை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். மது அருந்துபவர்களை பெண்களை எந்த காலத்திலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. வாசக அன்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள், சிறப்பு விருந்தினரோடு கலந்துரையாடும் நேரம் இது. கலந்துரையாடும் வாய்ப்பை பெற தங்களது கையை சற்றே உயர்த்தினால் உங்களிடம் மைக் வழங்கப்படும்.
மிகப்பெரிய சிறந்த செய்திகளை பகிர்ந்துக்கிட்டீங்க. இதோடு சேர்த்து இறைச்சி உணவு சார்ந்த மூடநம்பிக்கைகளும் இருக்குது. உண்ணக்கூடாது என்கின்ற மூட நம்பிக்கைன்னு நான் பார்க்குறேன். அதை பற்றி நீங்கள் விளக்கம் சிறப்பாக இருக்கும்.
இறைச்சி வந்து நம்மளுடைய மிக முக்கியமான உணவுகளில் ஒன்று. அந்த இறைச்சியை பற்றி வந்து பல நெடுங்காலமாக நாம் சாப்பிட்டதும், நம்ம வந்து அதில் பல வகை சாப்பிட்டதும், யானைக்கறி வரைக்கும் நம்ம சாப்பிட்ருக்கோம். நம்ம தமிழர் உணவு என்று ஒரு நூல் இருக்குது. உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் போட்ட ஒரு நிறுவனம் போட்ட புத்தகம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு வகையான உணவுகளை வந்து நம்ம இறைச்சி உணவுகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படிங்கிற செய்தி இருக்குது. இன்றைக்கும் நம்முடைய தேவைகளில் மிக அடிப்படையான ஒரு விஷயம் வந்து இறைச்சி உணவு. இதில் வந்து இது நல்லது கெட்டது, இறைச்சி வந்து மிக கெடுது, வெஜிடேரியன் நல்லது அப்படின்லாம் முழுக்க முழுக்க சமூகம் திணித்த ஒரு விஷயம் தானே ஒழிய அறிவியல் திணித்த விஷயம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சில பேர் வந்து வெஜிடேரியனாக சாப்பிட்டா தான் அது வந்து பயங்கர புத்திசாலித்தனம் வரும்லாம் சில பேர் பைத்தியகாரத்தனமாக பேசுகிறாங்க. உண்மையிலே நோபல் பரிசு வாங்கின 99.9% மக்கள் வந்து மாட்டிறைச்சி சாப்பிட்டவங்க தான். ஸோ இறைச்சி வந்து எந்த விதத்திலும் கேடான ஒரு விஷயம் இல்லை. இறைச்சிக்கான தேர்வில் இன்றைக்கு நிறைய அதுக்குள்ளேயும் வணிகம் போய் உட்கார்ந்துருக்கு. நம்ம இன்னைக்கு பிராய்லர் கோழியை எடுத்துக்கலாமே. அதாவது அந்த கோழி வந்து கூவாது, நடக்காது, பறக்காது, ஆனால் அதுக்கு கோழின்னு பேர் வச்சுருக்காங்க, எப்படின்னு தெரியல. அப்படியே வந்து 65-70 நாள் ஒரு பிராய்லருக்குள்ளே வச்சு அடைச்சி அதனுடைய சதைப்பகுதி வீங்க வேண்டும் என்பதற்காக அதுக்கு செலுத்தப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏராளம். அதை விட மோசமான விஷயம், நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைக்கு அடிக்கடி சளி இருமல் பிடிக்குது அப்படின்னா என்றைக்கோ ஒரு நாள் டாக்டர்கிட்ட கூட்டு போவோம். என்னைக்காவது நம்ம சாம்பாரில் அமாக்சிசிலின், ரசத்தில் அசித்ரோமைசின் இதெல்லாம் சேர்த்து தினம் கொடுப்போமா? மாட்டோம். ஆனால் கோழிக்கு கொடுக்கக்கூடிய தீவனங்களில் தினம் ஆன்டிபயோட்டிக் இருக்குது. தினசரி அதில் வந்து எதிர்நுண்ணுயிர் சேர்த்து தான் அதை வளர்க்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த சென்டர் ஃபார் சயின்ஸ் அண்ட் அவங்க தான் உதாரணத்துக்கு சொல்ல வருது. அவங்க வந்து அவங்களும் ஒரு ஆய்வு எழுதியிருக்காங்க. அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் இறைச்சி சாப்பிட்றவங்க இருக்காங்கன்னு வச்சுப்போமே, அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா 52 தடவை ஒரு வருடத்துக்கு இறைச்சி சாப்பிட்டா 52 தடவை ஆன்டிபயோட்டிக் நம்ம கோர்ஸ் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் எடுத்ததுக்கு சமானம்ங்கிறான்.
அவ்வளவு ரெசிடியூஸ் அதுக்குள்ளே வருது. அப்போ நம்ம தேர்ந்தெடுக்கிற இறைச்சி நல்ல ஒரு நாட்டு இறைச்சியா, நல்ல ஒரு கோழி இறைச்சி, நாட்டுக்கோழிலையும் பிரச்சனை இருக்கு. ஏன்னா அதையும் பிராய்லரில் வளர்க்க ஆரம்பிச்சு வச்சுப்போம். அதனால நமக்கு நேரடியான தேர்விலிருந்து எடுத்துக்கொண்டால் அது ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் நிறைய இறைச்சியை நம்ம இன்னும் நல்லாவே பயன்படுத்தணும். உதாரணமாக காடை பெரிய அளவில் இங்கே பயன்படுத்தப்பட மாட்டேங்குது. காடை இறைச்சியை பற்றி உலகம் முழுக்க பெரிய அளவில் ஆய்வு இருக்கு. காடையினுடைய முட்டை, காடையினுடைய இறைச்சி வந்து மற்ற கோழி இறைச்சியை விட மிகச்சிறப்பாக இருக்கிறது. குயில் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். அது பிரேசிலில், சைனாவில் அங்கெல்லாம் ஏகப்பட்ட ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள சில பிரத்யேகமான சத்துக்கள் வேற எந்த இறைச்சியிலையும் இல்லை அப்படிங்கிற செய்தி இருக்கு. அதனால அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அதில் நிறைய வேலை செய்யணும், நிறைய அதிலிருந்து நல்ல உணவுகளை எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிறது. இறைச்சிகளில் எது சிறப்பான விஷயம்னு எடுத்தால் முதல் விஷயமா மீனை சொல்லலாம். மீன்களில் வந்து இன்றைக்கும் வந்து நம்ம உடலுக்கு தேவையான உடனடியாக கிடைக்கக்கூடிய சத்துக்கள், இந்த DHEA மாதிரியான விஷயம், அப்புறம் ஒமேகா 6, ஒமேகா 3 மாதிரி இந்த நாள்பட்ட நோய்களை தடுப்பதற்கான விஷயங்கள் எல்லாம் மீனில் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதனால் மீன், நண்டு, இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி அத்தனையிலும் உடலுக்கு நல்ல விஷயங்கள் இருக்குது. இறைச்சிகளை பதப்படுத்துவதில் நிறைய ரசாயனங்களை போட்டு இன்னைக்கு நிறைய ரெடி டு ஈட் மாதிரி இந்த மாதிரி பர்கரில் உள்ள வச்சு கொடுக்கறது, நேரடியாக இறைச்சியை எடுத்து பதப்படுத்தப்பட்ட இறைச்சி வர்றதுல அதில் அவர்கள் அதை பதப்படுத்துவதற்காக நிறைய ரசாயனங்களை சேர்க்குறாங்க. அப்படி இல்லாமல் நேரடியாக நாம் உடனடியாக எடுக்கப்பட்ட இறைச்சியை பயன்படுத்துறது வந்து அத்தனை ஆபத்து இல்லாமல் உடலுக்கு வந்து கெடுதல் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அதனோட சந்தை வந்து மிகப்பெரிய சந்தைங்கிறதுனால சில நேரங்களில் பயன்படுத்த முடியாத இறைச்சியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்து அது கெட்டு போனதுக்கப்புறம் அதை வந்து பயன்படுத்துகிற ஒரு சம்பவங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பல்வேறு பத்திரிகைகளில் படித்து கொண்டு இருக்கோம். அதனால் நமக்கு பக்கத்தில் இருக்க இறைச்சி கடைகளில் பக்கத்தில் இருக்க இடத்துல இருந்து எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். நன்றி.
வணக்கம் சார். ஓட்ஸில் அவல் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொன்னீங்க. ரைஸ் அவல் எல்லாத்துலேயும் சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றின ஒப்பீனியன் வேணும். இன்னொன்று வந்து அடுத்தப்பல சுகர் ஃப்ரீ வந்து காஃபி டீக்கு மட்டும் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பத்தில் பண்ணாங்க. அப்புறமா அது ப்ராப்ளம் ஆச்சுன்னு சொன்னீங்க. காஃபி டீக்கு போட்டுக்கலாமா இல்லாட்டி அவாய்ட் பண்ணலாமா? அனதர் திங், இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக சொன்ன இறைச்சி நான் வெஜிடேரியன்ஸ் நார்மலாக எடுத்துப்பாங்க. வெஜிடேரியன்ஸ்க்கு அதுக்கான ஈக்குவல் ஃபுட்டு இருக்கா? Thank you.
முதல் விஷயம், அவல் விஷயத்தில் அதனுடைய தொழில்நுட்பம் மிகப்பெரிய அச்சம் இருக்குது. நீங்கள் அரிசி அவல் பண்ணுறதை பற்றி பழைய உணவுகள் புத்தகங்களில் எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்கன்னா, அந்த அவலை இடிக்கும் போது பூண் இல்லாத உலக்கையை வைத்து இடிக்க சொல்கிறான். அவங்களுக்கு எப்படி அந்த புரிதல் வந்ததுன்னு ஆச்சரியமாக இருக்குது. அந்த பூன்னா இரும்பு பூன் இருக்கும். உலக்கையே நம்ம ஆளுகளில் பல பேருக்கு தெரியாது. அந்த உலக்கைக்கு கீழே வந்து பூன் மாட்டியிருப்பாங்க, இரும்பு பூன் இருக்கும். இடிக்கும்போது பல மற்ற ஜாமானெல்லாம் பண்ணும்போது அந்த இரும்பு பூனை வச்சு இடிக்க சொல்கிறான்.
அரிசி அவல் பண்ணும்போது அந்த பூனை கலட்ட சொல்லிடுறாங்க. எதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த உராய்வில் அதில் வரக்கூடிய வெப்பத்தில் அந்த நெல்லினுடைய அரிசியினுடைய கேடு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெரிய புரிதல் அன்னைக்கு இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம சொன்ன 60 டிகிரி, 200 டன் எடை, 220 டிகிரின்னு பார்க்கும்போது இந்த வெப்பத்தில் தான் அதனுடைய பல பொருட்கள் கெட்டு போகுது. அன்றைய அரிசி அவல் தயாரித்த முறைகள் அன்றைக்கு பண்ணதில் இந்த மாதிரி கேடு வர்றதில்லை. இன்றைக்கும் சந்தையில் வரக்கூடிய நிறைய ஆர்கானிக் அவல்கள் வந்து இப்போ அரிசி அவல் நிறைய வந்திருக்கு, சிறுதானியங்கள்லையும் அவல் வந்திருக்கு. இந்த அவல்கள் தயாரிப்பு முறைகளில் இப்படியான தொழில்நுட்பங்கள் இல்லாது இருக்கக்கூடிய பட்சத்தில், ஒரு குறைந்த அளவில் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் அதை பயன்படுத்தல எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அது வந்து பல வகையில் நன்மை தரும். இங்கே பிரச்சனையே அதில் இருக்கக்கூடிய பெரிய தொழில்நுட்பமும் அதில் சேர்க்கக்கூடிய ரசாயனங்களும் அதில் சேர்க்கக்கூடிய கெட்டுப்போகாத பொருளும். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது வந்து இறைச்சிக்கு இணையான உணவுகள் வந்து வெஜிடேரியனில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இருக்குது. அதாவது இறைச்சியில் நிறைய நல்லா கிடைக்கிறது வந்து நார் பொருள் முக்கியமாக கிடைக்கிறது. நான் வெஜிடேரியனில் நிறைய நார் கிடைக்கும். வெஜிடேரியனில் நார் வேணும் அப்படின்னா நிறைய மெனக்கடணும். உதாரணமாக ஒரு நாளைக்கு 22 கிராம் ஃபைபர் வேணும். 22 கிராம் ஃபைபர் வேணும்னா கண்டிப்பாக தினசரி கீரை வந்து நல்லா ஒரு 150 கிராம் கீரை சாப்பிடணும். அது தவிர நார்ச்சத்துள்ள மற்ற காய்கறிகள், நார்ச்சத்துள்ள வெந்தயம், இந்த மாதிரி பொருட்கள் எடுத்துக்கொள்ளணும். ஆனாலும் கூட இந்த விட்டமின் B12 மாதிரியான சத்துக்கள் வந்து இறைச்சியில் மட்டும்தான் கிடைக்குது. இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி கிடையாது, B12க்கு இணையான சில சத்துக்கள் உடலில் உருவாகுது. அதனால தான் ஒரு பிறந்ததுலேருந்தே ஒருத்தர் வெஜிடேரியனாக இருக்கிறவருக்கு பெரிஃபரல் நியூரோபதி கண்டிப்பாக வரணுமே அப்படின்னா B12 deficiency கண்டிப்பாக இருக்கும் வரணுமேனு. ரத்த சோதனையில் பார்க்கும்போது அப்படி தெரியல, அவர் உள்ள அப்படி எடுக்கலை, ஆனால் வந்து அந்த சத்துக்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதா பார்க்குறாங்க. அதனால நமக்கு எது வசதியோ நமக்கு எது பழக்கமோ அப்படிங்கிற விஷயத்தில் கூடுதலாக நவீன அறிவியல் சொல்லக்கூடிய விஷயத்தையும் கொஞ்சம் ஃபைபர் கூட எடுத்துக்கிறது, B12 நிறைய வேணும்னா நிறைய இப்போ வந்து இறைச்சி கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் பல்வகை பழங்களையும் காய்கறிகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்றது அப்படிங்கிறது ரொம்ப சரியாக இருக்கும். இனிப்பு விஷயத்தில் கண்டிப்பாக செயற்கை சர்க்கரை வேண்டாம். அது கொஞ்சம் கூட நமக்கு வந்து சர்க்கரை வியாதின்னு வந்துருச்சு அப்படின்னா அது நல்ல கட்டுப்பாட்டுக்கு வர வரைக்கும் மாற்று சர்க்கரை கூட வேண்டாம். தேனோ வெல்லமோ கருப்பட்டியோ கூட நம்ம சர்க்கரை வியாதி கட்டுப்பாடு வரும் வரை அவசியம் இல்லை. குறிப்பாக இந்த மாதிரியான கெமிக்கல் மாற்று சர்க்கரைகள் வந்து நம்ம தவிர்த்துறது நல்லது. ஏன்னா இது மாதிரி விஷயங்கள் பின்னாட்களில் எது மாதிரி நோயை கொடுக்குன்னு சொல்ல மாதிரி தெரியாது. ஏன்னா நம்ம சுத்தமாக நம்மளுடைய உணவு கலாச்சாரத்தில் உலகத்தில் எந்த மூலையிலையும் பழக்கம் இல்லாத விஷயம்.
அது அவங்க தயாரிக்கிற முறையை பார்த்தாலே அது வந்து ஒரு உணவாக எப்படி ஏற்றுக்கொள்றது அப்படிங்கிற கேள்வி வருது. அதனால் இனிப்பு வேண்டாம்னா இனிப்பை விலக்கிருங்க. இனிப்பு சுவை ஒருவேளை கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் கொய்யா பழத்தை கடிச்சிக்கலாம், இல்லை பப்பாளி பழத்தை எடுத்துக்கலாம். அது மாதிரி கூட்டு சர்க்கரை உள்ள பழங்களில் அதிக இனிப்பு இல்லாத மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் இல்லாத பழங்களை சர்க்கரை நோயாளிகள் இனிப்பு தேவைப்படும் போது கொஞ்சமாக 2 உணவுகளுக்கு இடையில எடுத்துக்கொள்ளலாமே ஒழிய உணவோடு செயற்கை சர்க்கரையோ மாற்று சர்க்கரையோ வேண்டாம்.
அதிக உடல் உழைப்பு இல்லாதவர்கள் சிறுதானியங்களை அதிகமாக எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூமர்ஸ் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் விளக்கணும். அடுத்து பெருங்காயத்தை பற்றி. இப்போ பெருங்காயம்ன்ற பேரில் வந்து அரேபிய கோந்து தான் நமக்கு இப்போ இதில் கிடைக்குது. அது வாங்குறது, அது உபயோகப்படுத்தலாமா? அடுத்தது நாட்டு மருந்துகளில் பால் பெருங்காயம்னு சொல்கிறாங்க, அது பற்றிய கொஞ்சம் சந்தேகங்கள் விளக்கணும் சார்.
சமூக ரீதியான பிரச்சனைகள் அதில் நிறைய இருக்குது. அதாவது சிறுதானியங்கள் பொறுத்த வரைக்கும் வந்து பல 1965-70 வரைக்கும் நம்ம எல்லாருமே அதை தான் நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம். அரிசியும் கோதுமையும் உணவு அரசியலில் அது முன்னிறுத்தப்பட்ட காலத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது விளக்கொழிய ஆரம்பிச்சது. அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, மானாவாரியில் விளைஞ்ச பயிரை நிலத்தில் வேலை செய்கிறவர்கள் சாப்பிடக்கூடிய உணவாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அது வந்து வேலை செய்யக்கூடிய மக்கள் மட்டும்தான் அதை சாப்பிட முடியுங்கிற ஒரு விஷயத்தை அப்போ தான் உருவாக்கம் பண்ணுறாங்க. அப்படி ஒரு விஷயம் எந்த ஒரு பழைய நம்மளுடைய தமிழ் நூல்லையும் கிடையாது. ஔவையாரை கேட்குறாங்க. ஔவையார்கிட்ட வந்து அதிகமான யாரோ இன்னொரு அரசர் கேட்குறாரு, உனக்கு நான் ஒன்று பெரிய விருந்து கொடுக்கணும், என்ன வேணும்னு கேட்டவுடனே அந்த அம்மா தலப்பாக்கட்டி பிரியாணி கேட்கல. அவங்க கேட்டது என்னென்னா, வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டலும் மொறுமொறுவென புளித்த தயிரும் தான். நாங்கள் ஔவையார் வந்து ஒரு பெரிய இன்டலெக்சுவலாக இருந்திருப்பாங்க, கடுமையான உடல் உழைப்பு இருந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தோன்னா அவங்க வரகரிசி கேட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்புறம் நம்ம பல சமூகங்கள்லையும் மிகச்சிறந்த உணவாக பயன்பட்டது தினையரிசி, கம்பஞ்சோறு, வரகரிசி தான் ரொம்ப நாள் பயன்பட்டிருக்கு எல்லா இதுலேயும். அதனால் உடல் உழைப்பு இருப்பவங்களுக்கு மட்டும்தான் அது வேணுங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இன்றைக்கு நமக்கு தேவை நல்ல உணவு அப்படின்னாலே இன்றைக்கி வந்து 40 வயசில் இருக்க எத்தனை பேரும் தேட வேண்டியது லோ கிளைசிமிக் ஃபுட்டு. சர்க்கரை அதை சீரணித்து உள்ளே போகும்போது மெல்ல மெல்ல வரணும். அது வந்து படு வேகமாக அப்சர்வ் ஆச்சு அப்படின்னா அது உடலுக்கு கெடுதிங்கிறாங்க. அப்போ மெல்ல மெல்ல அந்த சர்க்கரை வரணும் அப்படின்னா அது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கணும். அதுக்கு அப்படியான பொருட்கள் நிறைய சிறுதானியங்கள்ல இருக்குது. அந்த வகையிலையும் அது வந்து இன்றைக்கு மிக தேவையான ஒரு விஷயம். அதனால் அது வந்து உடல் உழைப்பு உள்ளவங்க தான் சாப்பிடணுங்கிறதோ, இதை சாப்பிட்டா ஹீட் ஆயிரும் நிறைய பேர் கிளப்பிட்டு இருக்காங்க, அப்படியும் கிடையாது. அதாவது நிறைய நார்பொருள் இருக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் வந்து ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக இருக்கிறதுனால அது வந்து லேசில் உடையிற தன்மை கிடையாததுனால அது சீரணிக்க தாமதமாகும். சீரணிக்க தாமதமாகிற விஷயத்துக்கு நம்ம உடலில் வந்து வெம்மை வர்ற வாய்ப்பு உண்டு. அதுக்காக தான் அதை வந்து மோரில் சாப்பிட சொல்லுவாங்க. கம்பங்கூழ் ஊற்றுனா மோர் ஊற்றி சாப்பிட்றது, சின்ன வெங்காயம் வச்சு சாப்பிட்றது, இந்த பழக்கங்கள் அப்படி தான் வந்திருக்கு. எல்லா தானியத்துக்கும் அப்படி கிடையாது. நல்ல ரொம்ப திடமாக இருக்கக்கூடிய அந்த கம்பு அது மாதிரியான ஒன்று தினையரிசிக்கு அது கிடையாது. அதுக்கு மட்டும் நம்ம மோர் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து கொண்டா போதுமானது.
பெருங்காயம் வந்து பெரிய அளவில் அடல்ட்ரேஷன் நடக்கிற ஒரு பொருள். பெருங்காயம் பெரிய அளவில் நமக்கு வந்தது காந்தஹார் பகுதியில், ஆப்கானிஸ்தான்லேருந்து தான் நமக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் கடந்த 25 வருடங்களாக அங்கே இருக்கிற அரசியல் சூழலில் அதனுடைய வணிகம் பெரிய அளவில் தடைப்பட்டதுனால 2-3 வகையில் பண்ணுறாங்க. என்னன்னா, ஒன்று வந்து இந்த ரெசினை கோந்தை எடுத்துக்கிட்டு கொரியாவில் இங்கே வியட்நாம் பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த வாசனை பொருளை, பெருங்காயத்தினுடைய வாசனையை ஒலியோ ரெசினில் எடுத்துட்டாங்க. அந்த ஒலியோ ரெசினை ஸ்ட்ரக்சர்டு அந்த டிசைன்டு ட்ரக்கை இந்த கோந்தில் கலந்து வராங்க. அது மிகப்பெரிய அளவில் சந்தையில் அதுதான் கிடச்சிட்டு இருக்கு. இன்னொன்று மைதா மாவில் அதை போட்டும் வருது. இதில் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய பால் பெருங்காயத்துலேயும் அதே பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு அதுக்கு வந்து தில்லியில் இருக்கக்கூடிய சில நாட்டு மருந்து கடைகளில் அவங்க கொஞ்சம் நார்த் இந்தியாவில் மகாராஷ்டிராவில் அங்கங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. 80% மேலே அதில் வந்து அடல்ட்ரேஷன் இருக்கிறதாகத்தான் தெரிகிறது. நம்ம பார்த்து தான் வாங்கணும். மருத்துவ பொருட்கள் வாங்கும் போதே அந்த சிக்கல் இருக்கத்தான் செய்கிறது.
அழுக்கா ஜனவொரு பாவி திருச்செற்று தீயுழி உய்த்து விடும் முயூவ விளக்க உரை. போராமை என்று கூறப்படும் ஒப்பற்ற பாவி ஒருவனுடைய செல்வத்தைக் கெடுத்து தீய வழியில் அவனைச் செலுத்திவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொறாமை எனப்படும் ஒப்பில்லாத பாவி எவனிடம் இருக்கிறதோ அவனது செல்வத்தை அழிப்பதோடு அவனை நரகத்திலும் அது சேர்க்கும். கலைஞர் விளக்க உரை. பொறாமை எனும் தீமை ஒருவனுடைய செல்வத்தையும் சிதைத்து தீய வழியிலும் அவனை விட்டுவிடும். அழுக்கா ஜனவொரு பாவி திருச்செற்று தீயுழி உய்த்து விடும் முயூவ விளக்க உரை. போராமை என்று கூறப்படும் ஒப்பற்ற பாவி ஒருவனுடைய செல்வத்தைக் கெடுத்து தீய வழியில் அவனைச் செலுத்திவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொறாமை எனப்படும் ஒப்பில்லாத பாவி எவனிடம் இருக்கிறதோ அவனது செல்வத்தை அழிப்பதோடு அவனை நரகத்திலும் அது சேர்க்கும். கலைஞர் விளக்க உரை. பொறாமை எனும் தீமை ஒருவனுடைய செல்வத்தையும் சிதைத்து தீய வழியிலும் அவனை விட்டுவிடும். அழுக்கா ஜனவொரு பாவி திருச்செற்று தீயுழி உய்த்து விடும் முயூவ விளக்க உரை. போராமை என்று கூறப்படும் ஒப்பற்ற பாவி ஒருவனுடைய செல்வத்தைக் கெடுத்து தீய வழியில் அவனைச் செலுத்திவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொறாமை எனப்படும் ஒப்பில்லாத பாவி எவனிடம் இருக்கிறதோ அவனது செல்வத்தை அழிப்பதோடு அவனை நரகத்திலும் அது சேர்க்கும். கலைஞர் விளக்க உரை. பொறாமை எனும் தீமை ஒருவனுடைய செல்வத்தையும் சிதைத்து தீய வழியிலும் அவனை விட்டுவிடும். அழுக்கா ஜனவொரு பாவி திருச்செற்று தீயுழி உய்த்து விடும் முயூவ விளக்க உரை. போராமை என்று கூறப்படும் ஒப்பற்ற பாவி ஒருவனுடைய செல்வத்தைக் கெடுத்து தீய வழியில் அவனைச் செலுத்திவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொறாமை எனப்படும் ஒப்பில்லாத பாவி எவனிடம் இருக்கிறதோ அவனது செல்வத்தை அழிப்பதோடு அவனை நரகத்திலும் அது சேர்க்கும். கலைஞர் விளக்க உரை. பொறாமை எனும் தீமை ஒருவனுடைய செல்வத்தையும் சிதைத்து தீய வழியிலும் அவனை விட்டுவிடும். அழுக்கா ஜனவொரு பாவி திருச்செற்று தீயுழி உய்த்து விடும். முயூவ விளக்க உரை. போராமை என்று கூறப்படும் ஒப்பற்ற பாவி ஒருவனுடைய செல்வத்தைக் கெடுத்து தீய வழியில் அவனைச் செலுத்திவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொறாமை எனப்படும் ஒப்பில்லாத பாவி எவனிடம் இருக்கிறதோ அவனது செல்வத்தை அழிப்பதோடு அவனை நரகத்திலும் அது சேர்க்கும். கலைஞர் விளக்க உரை. பொறாமை எனும் தீமை ஒருவனுடைய செல்வத்தையும் சிதைத்து தீய வழியிலும் அவனை விட்டுவிடும்.